நீங்கள் கடைக்கு போகிறீங்க, அங்கே தேங்காய் பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு சமையல்காரராக இருந்தால் என்ன நினைப்பீங்க? அதில் சட்னி செய்யலாமா இல்லை வேறு என்ன குழம்பு செய்யலாமான்னு நினைப்பீங்க. இதே நீங்கள் கோயில் பூசாரியோ இல்லை பக்தராக இருந்தீங்கன்னா தேங்காய் வாங்கி சாமிக்கு உடைக்கலாமான்னு நினைப்பீங்க. இதே வீட்டில் சண்டை போட்டு வந்தீங்க, அதே தேங்காய் எடுத்து உங்கள் மனைவி தலையிலையோ உங்கள் கணவன் தலையிலையோ ஓங்கி அடிக்கலாமான்னு தோணும். எண்ணெய் கடை வச்சிருக்கீங்க, தேங்காய் எண்ணெய் செய்யலாமான்னு தோணும். இது மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்கள், கவுண்டர் தாட்ஸ், எமோஷன், மெமரி இருக்குது. ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம்னு நினைக்கிறீங்க, ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. சில டிஸ்ட்ராக்ஷன் வெளியேருந்து வந்தாலும் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் மனதளவில் தான் அதிகமாக இருக்குது. இந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து வெளியே வரணும்னு தான் Meditation பழகணும். வீட்டில் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அந்த ஸ்டோர் ரூமில் நிறைய பொருள் வச்சிருப்பீங்க. எதுக்கு வச்சிருப்பீங்க? என்னைக்காச்சும் அந்த பொருள் தேவைப்படும்ன்றதுனால தானே வச்சிருக்கீங்க. இப்போ தேவைப்படும் போது அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்க. வீட்டில் திடீர்னு நிறைய சொந்தக்காரங்க வந்துட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஸ்டோர் ரூமில் இருக்க ஒரு நாலு சேர் எடுத்துகிட்டு வருவீங்க. ஒரு நாள் குழிப்பணியாரம் செய்யலாம்னு தோணும். ஸ்டோர் ரூமில் இருக்க அந்த குழிப்பணியாரத்தோட பாத்திரத்தை மட்டும் எடுத்து வந்து செய்வீங்க. பிரச்சனை என்னன்னா, நீங்கள் வாழறதே இந்த ஸ்டோர் ரூமில் இப்போ வாழறீங்க. இந்த மைண்ட் எதையாவது கிரியேட் பண்ணினே இருக்கு. லிவிங் ரூமில் வாழாம ஸ்டோர் ரூமே நம்ம லைஃபாக வாழ்ந்துன்னு இருக்கு. இப்போ தியானம் பழக பழக ஒரு மினிமம் ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து பண்ணீங்கன்னா எப்போ தேவையோ அப்போ மட்டும் அந்த எண்ணங்கள் வரும். ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலைக்கு தேவையான எண்ணத்தை மட்டும் நீங்கள் எடுத்துப்பீங்க. எப்படி தேவைப்படும் போது மட்டும் ஸ்டோர் ரூம்லேருந்து என்ன பொருள் தேவையோ அந்த பொருளை எடுத்துன்னு வரீங்களோ, அது மாதிரி எந்தெந்த வேலை செய்கிறீங்களோ அந்தந்த வேலைக்கு தகுந்தாற் போல மட்டும் எண்ணத்தை உருவாக்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. நீங்கள் செய்கிற வேலையும் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் சிறப்பாக செய்வீங்க.